Hello guys, so Bigg Boss season 9 முடிஞ்சு எல்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா நம்ம அரோரா அவர்கள் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து ஸ்டேட்டஸா வச்சிருக்காங்க. என்னன்னா, அதாவது இந்த ஒரு பெரிய ஒரு பக்கம் வந்து எழுதியிருக்காங்க இங்கிலீஷ்ல. என்னன்னா, இந்த Bigg Boss வந்து பாத்தீங்கன்னா நிறைய கத்து கொடுத்துச்சு. இந்த Bigg Boss வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து எப்பவுமே அவர் கலாய்ப்பாரு, அதே நேரத்தில் வந்து என்னை அவர் காப்பாத்துவாரு, எனக்கு ரொம்ப விஷயம் பிடிச்சதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா நீளமா எழுதிட்டு கடைசியில் வந்து பாத்தீங்கன்னா இந்த Bigg Boss வந்து நான் ஹாப்பியா தான் இருக்கேன், சந்தோஷமா தான் இருக்கேன், உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யாருடா பிஸ்கோத்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது எனக்கும் Bigg Boss 1000 இருக்கும் சரிங்களா, நான் நல்லா தான் இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன் சரிங்களா, என்ன குறை சொல்றதுக்கு நீ யாருங்கடா, நீ யாரா பிஸ்கோத்துன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சோ இதை வந்து யார் அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த பிஸ்கோத் யாரு அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. அது நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பிஸ்கோத் வேற யாரும் கிடையாது, பார்வதி தான் அண்ட் கம்ருதீன், இவங்க ரெண்டு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா பார்வதி வந்து பாத்தீங்கன்னா அரோரை பத்தி ஏதோ சொல்லிட்டே இருப்பாங்க. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த பிஸ்கோத்து சொன்னது வந்து பார்வதி தான் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க சரிங்களா. சோ இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க மறுக்கல, அரோரா அவர்கள் அவங்க டெலிட்டும் பண்ணல, அந்த ஸ்டேட்டஸ் அப்படியே தான் இருக்கு அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ்ல. அடுத்தது சோ கம்ருதீன் பார்வதி இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தனியா பிரிஞ்சுட்டாங்களா பார்த்தா கிடையாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா Bigg Boss வந்து பாத்தீங்கன்னா ஒரு பார்ட்டி ஒன்று வச்சிருந்தாங்க. ஸோ அந்த பார்ட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஈவினிங் இருட்டுடுச்சு. ஸோ அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா கம்ருதீன் பார்வதி பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அவங்க பக்கத்துல ஒன்னா இப்போ கூட ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்கிறாங்க. பிளாக் ட்ரெஸ்ல வந்து அவங்க வந்து பார்க்க முடியும். ஸோ அந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா இப்போ கூட videos available on the internet. Okay, so at the same time Kamruddin அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல என்ன போட்டிருக்காருன்னா, ஒரு குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்கு, அது வந்து மருத்துவ செலவுக்காக காசு தேவைப்படுது அப்படின்ற மாதிரி அவர் வந்து பாத்தீங்கன்னா போட்டிருப்பாரு. அந்த விஷயம் வந்து கியூட்டா இருக்கு. ஸோ கம்ருதீன் பார்வதி என்னதான் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்து ஒரு நெகட்டிவான ஒரு ஷேடோ இருந்தாலும் ரெட் கார்டு வாங்கி வெளியே வந்தாலும் வெளியே வந்து பார்த்தா அவங்களுக்கு வரவேற்பு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிகமா இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வகையில ஒரு ஆச்சரியமா இருக்கு. கம்ருதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா welcome பண்ணாங்க. பார்வதி வந்து பாத்தீங்கன்னா அவங்க இன்னும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ரோட் ஷோலாம் வரல. ஆனா வந்து சோசியல் மீடியால அவங்களுக்கு சப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்குதான் சரிங்களா. அதை வந்து மறுக்க முடியல. அவங்களுக்கு தனியா ஒரு ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க, ஷீஸ் வாரியர் ஃபைட்டர் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ நம்ம கம்ருதன் வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஒரு குழந்தைக்கு வந்து மருத்துவ செலவுக்காக அவர் கேட்டு அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அது ரொம்ப அழகா இருக்கு. அப்புறம் இன்னொரு ஒரு ஸ்டேட்டஸ் என்ன போட்டிருக்காங்கன்னா, அவரோட லாகினை வச்சு வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து தப்பா மிஸ்யூஸ் பண்றாங்க. அவர் பேர்ல வந்து பாத்தீங்கன்னா பெருசா ஏதோ ஒரு சேனல் வந்து ஃபேக்கா ஒரு சேனல் இருக்கு, இது நான் கிடையாது அப்படின்னு மாதிரி ஒரு அப்டேட் ஒன்று போட்டிருக்காரு சரிங்களா. இதான் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்தடுத்து யார் யாரு என்னன்றதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from my friend RajaHariVenkat.